நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
அரங்க மதிர விசில் பறக்கவே கூ கூலி.
எட்ரா கொக்கி.
Coolie நம்ம தலைவர் நடித்த 184வது படம். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அனிருத் இசையில் நாகார்ஜுனா, அமீர் கான், சத்யராஜ், உபேந்திரா, ஷௌபின், ஸ்ருதிஹாசன் அப்படின்னு ஒரு குட்டி இந்தியாவே இந்த படத்தில் நடிச்சிருக்கு. ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகம் முழுக்க வெளியாகி செம்மையாக ஓடிட்டுருக்கு. ஒரு நிமிஷம், பாரதி கான்சியஸ்னஸ் யூடியூப் சேனலுக்கும் கூலி படத்துக்கும் என்ன சம்மந்தம்? தமிழ் திரைப்பட உலகத்தோடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னா தமிழ் கவிதை உலகத்தோடைய சூப்பர் ஸ்டார் மகாகவி பாரதியார்.
எனக்கு இன்னொரு பேரும் இருக்கு, <laughs> மகாகவி.
அவரோட தாக்கம் இல்லாம யாருமே கிடையாது, நம்ம சூப்பர் ஸ்டார் உட்பட. அதனால சூப்பர் ஸ்டார் மேல நேரடியா மறைமுகமா பாரதியார் எப்படியெல்லாம் தாக்கம் செலுத்தியிருக்காருன்னு இந்த காணொளியில பார்க்க போறோம். 1985ல பாலு மகேந்திரா அவர்கள் இயக்கத்துல ரஜினி, மாதவி உள்ளிட்ட பலர் நடித்த படம் தான் உன் கண்ணில் நீர் வழிந்தால். பாரதியாரோட சின்னஞ்சிறு கிளியே பாடல்ல உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி அப்படின்னு ஒரு வரி வரும். இந்த வரிகள் தான் இந்த படத்தோட தலைப்புக்கு முக்கிய காரணமா அமைஞ்சது. மனதில் உறுதி வேண்டும் என்பது பாரதியார் எழுதின ரொம்ப ரொம்ப பிரபலமான கவிதை வரி. இதையே ஒரு தலைப்பா வச்சு 1987ஆம் ஆண்டுல இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள் ஒரு படம் எடுத்தார். இந்த படத்துல ரஜினி ஒரு சிறப்பு தோற்றத்துல நடிச்சிருக்காரு.
வங்காள கடலே என்ன உன்னாச விடலே, எங்க அக்காளின் மகளே நீ முக்காலும் கெடலே, என்ன மாமான்னு தான் கொஞ்சிடணுமா.
2019ஆம் ஆண்டுல வெளியான பேட்ட படத்துல பாரதியாரோட வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு ரஜினி பேசும்போது விசில் சத்தம் வானத்தையே கிழிச்சிருச்சு.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
இந்த ஒரு வரி மட்டும் இல்ல, பாரதியார் எழுதின ஜாதிகள் இல்லை அடி பாப்பா, தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் போன்ற வரிகள் தனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ரஜினி சொல்லியிருக்காரு.
நிறைய நிறைய இருக்கு. ஜாதிகள் இல்லையடி பாப்பா, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை ஜெகத்தினை.
அது மட்டும் கிடையாது, பாரதியார் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே அவருடைய மீசை தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, கூலி தொழிலாளிகள் பத்தி பாரதியார் ஏதாச்சும் பாடியிருக்காரா?
பாரதியார் என்ன சொல்லுகிறாரு?
புதுச்சேரியில் இருந்தப்போ பாரதியாரோட வீட்டில் பணிப்பெண்ணா வேலை செஞ்சவங்க அம்மா கண்ணு. அவங்க மேல பூட்டை திறப்பது கையாலே நல்ல மனம் திறப்பது மதியாலேன்னு பாரதி ஒரு பாடல் எழுதியிருக்காரு. இரும்பை காய்ச்சி உருக்கிடுவீரே, எந்திரங்கள் வகுத்திடுவீரே, கரும்பை சாறு பிழிந்திடுவீரே, கடலில் மூழ்கினன் முத்தெடுப்பீரே, அரும்பும் வேர்வை உதிர்த்து புவிமேல் ஆயிரம் தொழில் செய்திடுவீரே, பெரும்புகழ் நுமக்கே இசைக்கின்றேன் பிரம்மதேவன் கலையிங்கு நீரே அப்படின்னு தொழிலாளிகளை வாழ்த்தியும் பாரதி ஒரு அற்புதமான பாடல் எழுதியிருக்காரு. இவ்வளவு ஏன், கூலி மிக கேட்பார் கொடுத்ததெல்லாம் தாம் மறப்பார் அப்படின்னு எழுதி அந்த கண்ண பெருமானையே தன்னுடைய சேவகனா நினைச்சு பாடின பெருமைக்குரியவர் நம்ம பாரதியார். இந்த காணொளி திரைத்துறையில 50 ஆண்டுகளை நிறைவு செஞ்ச சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எங்களுடைய சின்ன Tribute. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.